எல்லாருக்கும் வணக்கம். சீதா கல்யாணம் பதினாலாவது பாட்டு. குவலயத்தோர் கொண்டாடும் கோதண்ட ராகவனும் தவ முனிவர் வேள்வி தனை தம்பியுடன் காத்து வந்து வீர ரகு ராமச்சந்திரன் விஸ்வாமித்ரராசிரமத்தில் சாரமுள்ள கதை கேட்டு சந்தோஷத்துடன் இருக்கையிலே உத்தமராம் ஜனகமன்னன் புத்திரி திருமண வைபவத்தின் பத்திரிகை தனையப்போ பாங்குடன் தூதர்கள் கொண்டு வர கண்டுடனே கௌசிகரும் களிப்புடனே அதியானந்தமாய் கொண்டு வந்து ராகவன் முன் கோலாகலமாய் சொல்லுகிறார். பதினைந்தாவது பாடல். ஸ்ரீராமச்சந்திரா கேளும் ஷியாமள சுந்தரா, பூமி புகழும் மிதிலை நகர் பூபதி ஜனகேந்திரன் புத்திரி கல்யாண பத்திரிகை பாருமே ஸ்ரீராமச்சந்திரா கேளும் ஷியாமள சுந்தராம். சிவதனுசை வளைத்தவர்க்கே சீதை என்னும் பெண்ணையே மகிழ்வுடன் ஜனகரும் திருமணம் செய்து தருகிறார். வேகமாக முனிவருடன் போக வேணும் நாமுமே, ராகவா தம்பியுடன் நீரும் வர வேணுமே ஸ்ரீராமச்சந்திரா கேளும் ஷியாமள சுந்தராம். விஸ்வாமித்ர முனிவர் சொல்லை வீரராமன் கேட்டுடனே இச்சையாய் மிதிலை நகர் ரிஷிகருடன் வந்திட்டார் ஸ்ரீராமச்சந்திரா கேளும் ஷியாமள சுந்தராம். பதினாறாவது பாடல். மிதிலை நகர் நாடி வந்தாரே ஸ்ரீராமச்சந்திர மாமுனிவரை கூட்டி வந்தாரே. மதிமகிழ்ந்து விஸ்வாமித்ர மாமுனிவர் பின்தொடர்ந்து அதிமகிழ்வாய் தம்பியுடன் ஆனந்தமாய் வழி நடந்தார். மிதிலை நகர் நாடி வந்தாரே. கல்லை பெண்ணாய் செய்துகந்து கௌதமர் தன் பூஜை கொண்டு வில்லை பார்க்க மனதில் எண்ணி வேந்தன் ஜனகன் பட்டினமா மிதிலை நகர் நாடி வந்தாரே. கௌசிகரும் ரிஷிகளுடன் கூட்டமதாய் வந்திடவே ஆசையுடன் உபசரித்து ராஜன் ஜனகன் எதிரழைக்க மிதிலை நகர் நாடி வந்தாரே. அவரவர்க்கு தகுந்தபடி அன்புடனே பூஜை செய்து கௌரவமாய் ஜனக மன்னன் கௌசிகரிடம் சொல்லலுற்ற மிதிலை நகர் நாடி வந்தாரே. ஸ்ரீராமச்சந்திரர் மாமுனிவரை கூட்டி வந்தாரே.